நமது வண்ணம் அறக்கட்டளை சார்பாக 2025 தீபாவளி தினத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள வண்ணம் அறக்கட்டளையின் கிளை துணை செயலாளர் இளவரசன் அவர்களின் தலைமையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடை, அரிசி மற்றும் இனிப்பு வழங்கி அவர்களின் தீபாவளியை சிறப்பாக கொண்டாட வழங்கப்பட்டன. தீபாவளி தினங்களில் அனைவரது எண்ணங்களிலும் மகிழ்ச்சி பெருகட்டும். இல்லாதவருக்கு இயன்ற உதவி செய்து அவர்களுடன் சேர்ந்து நாமும் அந்த மகிழ்ச்சியில் பகிர்ந்து கொள்வோம். என்றும் மக்கள் சேவையில் வண்ணம் அறக்கட்டளை தலைமை அலுவலகம், திருப்பூர். மேலும் தங்களது திருமண நாள், குழந்தைகள் பிறந்த நாள், முன்னோர்கள் நினைவு தினங்களில் உணவளிக்க கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.